வணக்கம் நண்பர்களே, நாங்கள் உங்களுக்காக Tamil Nadu சட்டமன்ற தேர்தல் குறித்த சமீபத்திய கருத்து கணிப்பை கொண்டு வந்துள்ளோம். தமிழ்நாட்டில் அடுத்த ஆட்சி யாருடையது? தற்போது திமுக ஆட்சி நடைபெறுகிறது. கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக 133 இடங்களில் வெற்றி பெற்றது. திமுக கூட்டணியில் காங்கிரஸ் 18 இடங்களை வென்றது. அதே சமயம் பாஜக கூட்டணியில் அதிமுக 70 இடங்களில் வெற்றி பெற்றது. தமிழ்நாட்டில் எந்த ஒரு கட்சி ஆட்சி அமைக்கவும் 118 இடங்கள் தேவை. எனவே வரவிருக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலில் யார் ஆட்சி அமைக்கலாம் என்பதை பாருங்கள். தமிழ்நாட்டின் அனைத்து 234 தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பை காணுங்கள். முதலில் தமிழ்நாட்டின் கரூர் மாவட்டத்தை பற்றி பேசுவோம். இங்கு மொத்தம் 4 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 4 தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பின்படி அதிமுக 2 இடங்களிலும் திமுக 2 இடங்களிலும் வெற்றி பெறலாம். மற்ற கட்சிகளுக்கு இங்கு கணக்கு திறக்க வாய்ப்பில்லை. அதன் பிறகு தமிழ்நாட்டின் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் மொத்தம் 9 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 9 தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பின்படி அதிமுக 4 இடங்களிலும் திமுக 5 இடங்களிலும் வெற்றி பெறலாம். மற்ற கட்சிகளுக்கு இங்கு கணக்கு திறக்க வாய்ப்பில்லை. அதன் பிறகு தமிழ்நாட்டின் திண்டுக்கல் மாவட்டத்தில் மொத்தம் 7 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 7 தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பின்படி அதிமுக 5 இடங்களிலும் திமுக 2 இடங்களிலும் வெற்றி பெறலாம். மற்ற கட்சிகளுக்கு இங்கு கணக்கு திறக்க வாய்ப்பில்லை. அதன் பிறகு தமிழ்நாட்டின் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மொத்தம் 10 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 10 தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பின்படி அதிமுக 5 இடங்களிலும் திமுக 4 இடங்களிலும் வெற்றி பெறலாம். மற்ற கட்சிகளுக்கு இங்கு ஒன்று இடம் கிடைக்கலாம். அதன் பிறகு தமிழ்நாட்டின் நீலகிரி மாவட்டத்தில் மொத்தம் 3 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 3 தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பின்படி அதிமுக 1 இடத்திலும் திமுக 2 இடங்களிலும் வெற்றி பெறலாம். மற்ற கட்சிகளுக்கு இங்கு கணக்கு திறப்பது கடினம். அதன் பிறகு தமிழ்நாட்டின் திருப்பூர் மாவட்டத்தில் மொத்தம் 8 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 8 தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பின்படி அதிமுக 4 இடங்களிலும் திமுக 3 இடங்களிலும் வெற்றி பெறலாம். மற்ற கட்சிகளுக்கு இங்கு ஒன்று இடம் கிடைக்கலாம். அதன் பிறகு தமிழ்நாட்டின் ஈரோடு மாவட்டத்தில் மொத்தம் 8 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 8 தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பின்படி அதிமுக 6 இடங்களிலும் திமுக 2 இடங்களிலும் வெற்றி பெறலாம். மற்ற கட்சிகளுக்கு இங்கு கணக்கு திறக்க வாய்ப்பில்லை. அதன் பிறகு தமிழ்நாட்டின் நாமக்கல் மாவட்டத்தில் மொத்தம் 6 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 6 தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பின்படி அதிமுக 4 இடங்களிலும் திமுக 2 இடங்களிலும் வெற்றி பெறலாம். மற்ற கட்சிகளுக்கு இங்கு கணக்கு திறக்க வாய்ப்பில்லை. அதன் பிறகு தமிழ்நாட்டின் திருவள்ளூர் மாவட்டத்தில் மொத்தம் 6 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 6 தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பின்படி அதிமுக 3 இடங்களிலும் திமுகவும் 3 இடங்களிலும் வெற்றி பெறலாம். மற்ற கட்சிகளுக்கு இங்கு கணக்கு திறக்க வாய்ப்பில்லை.
நண்பர்களே, மேலே தமிழ்நாட்டின் 234 தொகுதிகளிலிருந்து 61 தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பை நீங்கள் காணலாம். இதில் அதிமுக கூட்டணி NDA 34 இடங்களிலும், திமுக கூட்டணி NDA 25 இடங்களிலும், மற்ற கட்சிகள் 2 இடங்களிலும் வெற்றி பெறுவது போல் தெரிகிறது. அதன் பிறகு தமிழ்நாட்டின் சென்னை மாவட்டத்தில் மொத்தம் 22 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 22 தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பின்படி அதிமுக 13 இடங்களிலும் திமுக 7 இடங்களிலும் வெற்றி பெறலாம். மற்ற கட்சிகளுக்கு இங்கு 2 இடங்கள் கிடைக்கலாம். அதன் பிறகு தமிழ்நாட்டின் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மொத்தம் 3 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 3 தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பின்படி அதிமுக 2 இடங்களிலும் திமுக 1 இடத்திலும் வெற்றி பெறலாம். மற்ற கட்சிகளுக்கு இங்கு கணக்கு திறக்க வாய்ப்பில்லை. அதன் பிறகு தமிழ்நாட்டின் செங்கல்பட்டு மாவட்டத்தில் மொத்தம் 6 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 6 தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பின்படி அதிமுக 3 இடங்களிலும் திமுக 2 இடங்களிலும் வெற்றி பெறலாம். மற்ற கட்சிகளுக்கு இங்கு 1 இடம் கிடைக்கலாம். அதன் பிறகு தமிழ்நாட்டின் திருநெல்வேலி மாவட்டத்தில் மொத்தம் 5 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 5 தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பின்படி அதிமுக 4 இடங்களிலும் திமுக 1 இடத்திலும் வெற்றி பெறலாம். மற்ற கட்சிகளுக்கு இங்கு கணக்கு திறக்க வாய்ப்பில்லை. அதன் பிறகு தமிழ்நாட்டின் கன்னியாகுமரி மாவட்டத்தில் மொத்தம் 6 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 6 தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பின்படி அதிமுக 4 இடங்களிலும் திமுக 2 இடங்களிலும் வெற்றி பெறலாம். மற்ற கட்சிகளுக்கு இங்கு கணக்கு திறக்க வாய்ப்பில்லை. அதன் பிறகு தமிழ்நாட்டின் தென்காசி மாவட்டத்தில் மொத்தம் 5 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 5 தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பின்படி அதிமுக 3 இடங்களிலும் திமுக 2 இடங்களிலும் வெற்றி பெறலாம். மற்ற கட்சிகளுக்கு இங்கு கணக்கு திறக்க வாய்ப்பில்லை. அதன் பிறகு தமிழ்நாட்டின் தூத்துக்குடி மாவட்டத்தில் மொத்தம் 6 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 6 தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பின்படி அதிமுக 4 இடங்களிலும் திமுக 2 இடங்களிலும் வெற்றி பெறலாம். மற்ற கட்சிகளுக்கு இங்கு கணக்கு திறக்க வாய்ப்பில்லை. அதன் பிறகு தமிழ்நாட்டின் விருதுநகர் மாவட்டத்தில் மொத்தம் 7 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 7 தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பின்படி அதிமுக 5 இடங்களிலும் திமுக 2 இடங்களிலும் வெற்றி பெறலாம். மற்ற கட்சிகளுக்கு இங்கு கணக்கு திறக்க வாய்ப்பில்லை. அதன் பிறகு தமிழ்நாட்டின் இராமநாதபுரம் மாவட்டத்தில் மொத்தம் 4 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 4 தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பின்படி அதிமுக 2 இடங்களிலும் திமுகவும் 2 இடங்களிலும் வெற்றி பெறலாம். மற்ற கட்சிகளுக்கு இங்கு கணக்கு திறக்க வாய்ப்பில்லை. அதன் பிறகு தமிழ்நாட்டின் தேனி மாவட்டத்தில் மொத்தம் 4 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 4 தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பின்படி அதிமுக 3 இடங்களிலும் திமுக 1 இடத்திலும் வெற்றி பெறலாம். மற்ற கட்சிகளுக்கு இங்கு கணக்கு திறக்க வாய்ப்பில்லை. அதன் பிறகு தமிழ்நாட்டின் மதுரை மாவட்டத்தில் மொத்தம் 10 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 10 தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பின்படி அதிமுக 5 இடங்களிலும் திமுக 4 இடங்களிலும் வெற்றி பெறலாம். மற்ற கட்சிகளுக்கு இங்கு 1 இடம் கிடைக்கலாம். அதன் பிறகு தமிழ்நாட்டின் சிவகங்கை மாவட்டத்தில் மொத்தம் 4 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 4 தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பின்படி அதிமுக 1 இடத்திலும் திமுக 3 இடங்களிலும் வெற்றி பெறலாம். மற்ற கட்சிகளுக்கு இங்கு கணக்கு திறக்க வாய்ப்பில்லை.
அதன் பிறகு தமிழ்நாட்டின் புதுக்கோட்டை மாவட்டத்தில் மொத்தம் 6 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 6 தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பின்படி அதிமுக 4 இடங்களிலும் திமுக 2 இடங்களிலும் வெற்றி பெறலாம். மற்ற கட்சிகளுக்கு இங்கு கணக்கு திறக்க வாய்ப்பில்லை. இதற்கு பிறகு தமிழ்நாட்டின் திருவாரூர் மாவட்டத்தில் மொத்தம் 4 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 4 தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்புப்படி அதிமுக இங்கு 3 இடங்களில் வெற்றி பெறலாம். அதே நேரத்தில் திமுக இங்கு 1 இடத்தில் வெற்றி பெறலாம். மற்ற கட்சிகளை பொறுத்தவரை இங்கு எந்த கணக்கும் திறக்கப்படுவது போல் தெரியவில்லை. நண்பர்களே, மேலே நீங்கள் பார்த்தபடி தமிழ்நாட்டின் 234 தொகுதிகளில் 153 தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பை நாம் பார்த்துவிட்டோம். இதில் அதிமுக 90 இடங்களையும் திமுக 57 இடங்களையும் பெற்றுள்ளது. இது தவிர மற்ற கட்சிகளின் கணக்கில் இதுவரை 6 இடங்கள் சென்றுள்ளன. இதற்கு பிறகு தமிழ்நாட்டின் தஞ்சாவூர் மாவட்டத்தில் மொத்தம் 8 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 8 தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்புப்படி அதிமுக இங்கு 5 இடங்களில் வெற்றி பெறுவது போல் தெரிகிறது. அதே நேரத்தில் திமுக இங்கு 3 இடங்களில் வெற்றி பெறலாம். மற்ற கட்சிகளை பொறுத்தவரை இங்கு எந்த கணக்கும் திறக்கப்படுவது போல் தெரியவில்லை. இதற்கு பிறகு தமிழ்நாட்டின் மயிலாடுதுறை மாவட்டத்தில் மொத்தம் 3 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 3 தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்புப்படி அதிமுக இங்கு 1 இடத்தில் வெற்றி பெறலாம். அதே நேரத்தில் திமுக இங்கு 2 இடங்களில் வெற்றி பெறலாம். மற்ற கட்சிகளை பொறுத்தவரை இங்கு எந்த கணக்கும் திறக்கப்படுவது போல் தெரியவில்லை. இதற்கு பிறகு தமிழ்நாட்டின் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மொத்தம் 3 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 3 தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்புப்படி அதிமுக இங்கு அனைத்து 3 இடங்களிலும் வெற்றி பெறலாம். அதே நேரத்தில் திமுக மற்றும் மற்ற கட்சிகளுக்கு இங்கு எந்த கணக்கும் திறக்கப்படுவது போல் தெரியவில்லை. இதற்கு பிறகு தமிழ்நாட்டின் கூடலூர் மாவட்டத்தில் மொத்தம் 9 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 9 தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்புப்படி அதிமுக இங்கு 4 இடங்களில் வெற்றி பெறலாம். அதே நேரத்தில் திமுக இங்கு 5 இடங்களில் வெற்றி பெறலாம். மற்ற கட்சிகளை பொறுத்தவரை இங்கு எந்த கணக்கும் திறக்கப்படுவது போல் தெரியவில்லை. இதற்கு பிறகு தமிழ்நாட்டின் அரியலூர் மாவட்டத்தில் மொத்தம் 2 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 2 தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்புப்படி அதிமுகவின் கணக்கு இங்கு திறக்கப்படுவது போல் தெரியவில்லை. அதே நேரத்தில் திமுக இந்த 2 இடங்களையும் கைப்பற்றலாம். இதற்கு பிறகு தமிழ்நாட்டின் பெரம்பலூர் மாவட்டத்தில் மொத்தம் 2 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 2 தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்புப்படி அதிமுக இங்கு 1 இடத்தில் வெற்றி பெறலாம். அதே நேரத்தில் திமுகவும் இங்கு 1 இடத்தில் வெற்றி பெறலாம். மற்ற கட்சிகளை பொறுத்தவரை இங்கு எந்த கணக்கும் திறக்கப்படுவது போல் தெரியவில்லை. இதற்கு பிறகு தமிழ்நாட்டின் சேலம் மாவட்டத்தில் மொத்தம் 11 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 11 தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்புப்படி அதிமுக இங்கு 7 இடங்களில் வெற்றி பெறலாம். அதே நேரத்தில் திமுக இங்கு 3 இடங்களில் வெற்றி பெறலாம். மற்ற கட்சிகளின் கணக்கில் 1 இடமும் செல்லலாம். இதற்கு பிறகு தமிழ்நாட்டின் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மொத்தம் 4 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 4 தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்புப்படி அதிமுக இங்கு 3 இடங்களில் வெற்றி பெறலாம். அதே நேரத்தில் திமுக இங்கு 1 இடத்தில் வெற்றி பெறலாம். மற்ற கட்சிகளை பொறுத்தவரை இங்கு எந்த கணக்கும் திறக்கப்படுவது போல் தெரியவில்லை.
இதற்கு பிறகு தமிழ்நாட்டின் விழுப்புரம் மாவட்டத்தில் மொத்தம் 7 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 7 தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்புப்படி அதிமுக இங்கு 4 இடங்களில் வெற்றி பெறலாம். அதே நேரத்தில் திமுக இங்கு 3 இடங்களில் வெற்றி பெறலாம். மற்ற கட்சிகளைப் பொறுத்தவரை இங்கு எந்த கணக்கும் திறக்கப்படுவது போல் தெரியவில்லை. இதற்கு பிறகு தமிழ்நாட்டின் திருவண்ணாமலை மாவட்டத்தில் மொத்தம் 8 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 8 தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்புப்படி அதிமுக இங்கு 5 இடங்களில் வெற்றி பெறலாம். அதே நேரத்தில் திமுக இங்கு 3 இடங்களில் வெற்றி பெறலாம். மற்ற கட்சிகளைப் பொறுத்தவரை இங்கு எந்த கணக்கும் திறக்கப்படுவது போல் தெரியவில்லை. இதற்கு பிறகு தமிழ்நாட்டின் தருமபுரி மாவட்டத்தில் மொத்தம் 5 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 5 தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்புப்படி அதிமுக இங்கு 2 இடங்களை கைப்பற்றலாம். அதே நேரத்தில் திமுக இங்கு 3 இடங்களில் வெற்றி பெறலாம். மற்ற கட்சிகளைப் பொறுத்தவரை இங்கு எந்த கணக்கும் திறக்கப்படுவது போல் தெரியவில்லை. இதற்கு பிறகு தமிழ்நாட்டின் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மொத்தம் 6 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 6 தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்புப்படி அதிமுக இங்கு 3 இடங்களில் வெற்றி பெறலாம். அதே நேரத்தில் திமுகவும் இங்கு 3 இடங்களில் வெற்றி பெறலாம். மற்ற கட்சிகளைப் பொறுத்தவரை இங்கு எந்த கணக்கும் திறக்கப்படுவது போல் தெரியவில்லை. இதற்கு பிறகு தமிழ்நாட்டின் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் மொத்தம் 5 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 5 தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்புப்படி அதிமுக இங்கு 4 இடங்களில் வெற்றி பெறலாம். அதே நேரத்தில் திமுக இங்கு 1 இடத்தில் வெற்றி பெறலாம். மற்ற கட்சிகளைப் பொறுத்தவரை இங்கு எந்த கணக்கும் திறக்கப்படுவது போல் தெரியவில்லை. இதற்கு பிறகு தமிழ்நாட்டின் திருப்பத்தூர் மாவட்டத்தில் மொத்தம் 4 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 4 தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்புப்படி அதிமுக இங்கு 2 இடங்களில் வெற்றி பெறலாம். அதே நேரத்தில் திமுகவும் இங்கு 2 இடங்களில் வெற்றி பெறலாம். மற்ற கட்சிகளைப் பொறுத்தவரை இங்கு எந்த கணக்கும் திறக்கப்படுவது போல் தெரியவில்லை. இதற்கு பிறகு தமிழ்நாட்டின் வேலூர் மாவட்டத்தில் மொத்தம் 4 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 4 தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்புப்படி அதிமுக இங்கு 3 இடங்களில் வெற்றி பெறலாம். அதே நேரத்தில் திமுக இங்கு 1 இடத்தில் வெற்றி பெறலாம். மற்ற கட்சிகளைப் பொறுத்தவரை இங்கு எந்த கணக்கும் திறக்கப்படுவது போல் தெரியவில்லை. நண்பர்களே, மேலே நீங்கள் பார்த்தபடி தமிழ்நாட்டின் அனைத்து 234 தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பை நாம் பார்த்துவிட்டோம். இதில் அதிமுக கூட்டணி NDA 137 இடங்களையும் திமுக கூட்டணி இந்தியா 90 இடங்களையும் பெறுவது போல் தெரிகிறது. இது தவிர மற்ற கட்சிகளின் கணக்கில் 7 இடங்கள் செல்லக்கூடும் என்று கணிக்கப்பட்டுள்ளது.